Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். சுற்றிலும் நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு நிறைய கேள்விகள் நமக்குள்ளே வருது இல்லை? நம்ம வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியல. அது காரணம் நிறைய நிறைய நிறைய. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய ஷட் டவுன் இருக்குது சுற்றிலும். எப்பயுமே அன்றாட வாழ்க்கை என்னைக்கு திரும்பி வரும்னு தெரியல. கடைகள் மூடப்பட்டு கிடக்கின்றன. கரெக்டாக இந்த கொரோனா வைரஸோட இன்ஃபெக்ஷன் ரேட் அதிகமாகிட்டே போகுது, ரொம்ப ஒஸ்டாகிட்டே போகுது. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியல. நியூஸ் பேப்பர் ஹெட்லைன்ஸும் மிரட்டுது, டிவி சேனல் சொல்லவே வேணாம். இப்போ எல்லாருடைய மனசுலையும் இருக்க மிக முக்கியமான கேள்வி, எப்போ இது முடிவுக்கு வரும்? இதை எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, அன்சர்டனிட்டி நம்மளுடைய மனதிலும் சரி, சுற்றுப்புற சூழ்நிலையும் சரி, நம்ம வந்து ஒரு நிம்மதியாக இல்லை. வாழ்க்கையிலேயே மிக மிக ஹார்டஸ்ட்டு சுச்சுவேஷனையும் டைமிங்லையும் நான் இருக்குன்றதை நம்ம உணர்றேன். ஸ்டில் இதுக்கு என்ன பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் நம்மளை இம்பேக்ட் பண்ணுது, இது எவ்வளோ நாளைக்கு தொடரும், இந்த கஷ்டங்கள் எப்போ போகும், அடுத்தது எப்போ நம்ம இதை கடந்து வருவோம், எப்படி மீட்டெடுத்து வருவோம், இந்த பேனிக் சுச்சுவேஷன் எப்போ மாறும், அதற்கு நம்ம என்ன பண்ணலான்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கண்டினியூஸாக ஒரு மொமெண்டம் பரப்பப்படுது சுற்றிலும் இருக்க மனிதர்களாலையும் மீடியாவாலையும். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா நண்பர்களும் உறவினர்களும் என்ன பேசுகிறாங்க, இந்த டெத் ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, என்னோட நண்பர் இறந்துட்டாரு, நம்மளோட உறவினர் இறந்துட்டாரு, அல்லது சீரியஸாக இருக்காரு, பெட்டு கிடைக்கல, ஆக்சிஜன் பத்தல, நம்ம பேசுறது எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. அது உண்மையிலேயே நடந்துகிட்டு இருந்தாலும் கூட நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பேசும்போது, எப்பயுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளால் மாற்ற முடிந்த விஷயங்களை நம்ம பேசணும், மாற்றங்களை நம்ம உண்டு பண்ணணும். ரெண்டாவது, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை நினைக்கவும் கூடாது, அதை பற்றி பேசவும் கூடாது, அதை நினச்சி பயப்படவும் கூடாது. என்னோட குரு எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு பயம் உனக்கு வந்தது அப்படின்னா டேக் டைம் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்போம். ஒரு ஒரு பீதியான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த ஃப்ளோ என்ன பண்ணுது, பயத்தை கிளப்பிட்டே இருக்கு.
கண்டினியூவாக நம்ம அதோடய ட்ராவல் பண்ணுறோம், அந்த பேனிக் சுச்சுவேஷனுடைய ட்ராவல் பண்ணுறோம். அதை முதல்ல நம்ம நிறுத்தணும், ரைட்? முதல்ல டைம் எடுத்துங்க. முதல்ல இந்த மொமெண்டம், அந்த செயினை பிரேக் பண்ணுங்க. ஒரு மேட்ச் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது அடுத்தடுத்து ஒரு விக்கெட், 2 விக்கெட், 3 விக்கெட் விழுது அப்படின்னா அப்போ இந்த டீம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, கோச் என்ன டிசைட் பண்ணுவார், அந்த விக்கெட் ஃபாலை நிறுத்தணும்ல ஃபஸ்ட்டு. இந்த இடத்துல போய் கட்டையை போடுற ஒரு பேட்ஸ்மேனை நிறுத்தணும், அனுப்பணும். இப்போ அவர் என்ன பண்ணுவார், அந்த விக்கெட் லாஸ் முதல்ல நில்லு, ரெண்டாவது எந்த அளவுக்கு நிற்கிறியோ, ரன் எடுக்கிறியோ இல்லையோ, விக்கெட்டை காப்பாற்று. அது மாதிரி தான் இது ஒரு மொமெண்டம் போயிட்டு இருக்கு. இது தப்பான மொமெண்டம், தேவையில்லாத மொமெண்டம், நம்மளை அச்சுறுத்தக்கூடிய மொமெண்டம். இந்த செயினை நம்ம பிரேக் பண்ணணும், ரைட்? டேக் டைம் அவுட், அவ்வளோதான். முதல் விஷயம் என்ன, ஒரு பயம் வருதா, இதனால கிளம்புற ப்ரெஷரை முதல்ல தடுத்து நிறுத்தும், ரைட்? இந்த ஒரு டைமை நம்ம எடுத்துக்கிட்டு நியூஸ் எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பயப்படுறோம். நியூஸ் பேப்பர் படிக்கும்போது பயப்படுறோம், ஃபோன் கால்ஸ் எடுத்தாலே பயம்தான், சோஷியல் மீடியா சொல்லவே வேணாம். இப்போ என்ன பண்ணலாம், டேக் டைம் அவுட் என்ன, முதல்ல ஒரு 15 மினிட்ஸ் தனியாக உட்காருங்க, அவ்வளோதான். முதல் விஷயம் என்ன, 15 மினிட்ஸ் தனியாக உட்காருங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்குள்ளே போகிற நியூஸ் என்ன, இன்புட்ஸ் என்ன, அந்த தாட் ப்ராசஸ் ஃபுல்லாகவே பயம்தான். இது நம்ம ஒத்துக்கணும் உண்மையாக. Accept the reality, accept the truth அப்படின்னு சொல்லுவேன் நான். Accept the pain, right? இது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. நமக்கு சொந்தக்காரங்க இறந்துருக்காங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு இழந்திருக்கோம், பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லா ஃபீல்டுமே இறந்துட்டு இருக்காங்க, ரைட்டா? ஆனாலும் கூட அந்த உண்மையை ஏன் நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரணும்? இதை கேட்க கேட்க, பார்க்க பார்க்க, திரும்ப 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 ஒரு விஷயம் நமக்குள்ள என்ன ஆகுது, திணிக்கப்படுது. அந்த பய செயினை உடைங்கன்ற அந்த அந்த செயின் ஆஃப் ஃபியர், அதை முதல்ல உடைச்சு அந்த மொமெண்டத்தை உடைங்க. இப்போ நம்ம விக்கெட்டை காப்பாற்றணும். இப்போ நமக்கு வந்து அச்சீவ் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும். ரத்தன் டாட்டா சொன்ன மாதிரி தான், இந்த வருஷம் நம்ம உயிரோடு இருந்தாலே போதும், அதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ்ஸு, டர்ன் ஓவரு, ப்ராஃபிட்டு எல்லாமே. இப்போ முதல்ல நம்மளை நாம் காப்பாற்றிக்கணும். நாம் நல்ல விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணணும். அதற்கு நமக்குள்ளே போகிற கெட்ட விஷயத்தை தடுத்து நிறுத்தணும். அந்த மொமெண்டத்தை நாம் தடுத்து நிறுத்துவோம். அதற்கு என்ன பண்ணணும், கஷ்டப்பட்டு, நான் சொல்கிறது கேளுங்க, கஷ்டப்பட்டு அதிகாலையில் எந்திரிங்க, வேறு வழியே கிடையாது. ஏன்னா நாம் நம்மளை அறியாமலேயே, அறிஞ்சோ அறியாமலோ ஒரு ஃபியர் டிரான்ஸ்ஃபார்மராக செயல்பட்டு இருக்கோம். ஃபியர் டிரான்ஸ்ஃபார்மர்னா என்ன, நம்ம கடத்துறோம், நியூஸை கடத்துறோம். ஒரு நியூஸ் நமக்கு நெகட்டிவாக வருது அப்படின்னா நம்ம சும்மா இருக்கிறது இல்லை. நாம் யார் க்ளோஸாக இருக்கோமோ அவங்கள்ட்ட என்ன பண்ணுறோம், அந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இந்த ஸ்ப்ரெட் என்ன ஆகுது, தன்னம்பிக்கையாக இருக்க நாம் ஒரு நியூஸை உள்வாங்கி அதை இன்னும் பரப்பும் போது, வேகமாக பரப்பும் போது பயத்தை பரப்புறோம். அந்த நியூஸை பரப்பல, பயத்தை பரப்புறோம். இப்போ நார்மலாக இருக்கவனுக்கு கூட அந்த பயம் என்ன ஆகுது, ஒருவேளை நமக்கு வந்துருமோ, யோசிச்சு பாருங்க. நாம் இருக்கோம், திடீர்னு செத்துட்டு என்னங்க வருது ஃபேமிலி அப்படின்ற போது, இப்போ இந்த இன்சூரன்ஸ் செல்லிங்லாம் பண்ணுவாங்க பாருங்க, ஒரு பயத்தை கிளப்புவாங்க. குடும்பத் தலைவர் இறந்துட்டா என்ன நடக்கும்ன்ற ஒரு கேள்வி வைக்கும் போது அந்த பயத்தில் இன்சூரன்ஸ் பாலிசி போடப்படும். அது போல இந்த மீடியாவும் சோசியல் மீடியாவும் இந்த பேப்பர்ஸும் எல்லாம் அவங்க நடக்கிறதான் போடுறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஹெட்லைன், அது அவங்களுக்கு பிஸ்னஸ். நம்ம அதை பார்த்து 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 என்ன பண்ணுறோம், ஒரு நியூஸ் எடுத்து பாருங்க, ஒரே ஒரு 10 நியூஸ் சேனல் போடுங்க, அடுத்து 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 எப்போ இந்த மீடியா ஃபுல்லாக இந்த டெத்தை போட்டு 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 காட்டுறாங்களோ, இப்போ நீங்கள் எந்த ஒரு ஒன்றில் ஒரு பிஸ்னஸ் நியூஸ் எடுங்களேன், எந்த ஒரு ஃபாரினாக இருக்கட்டும் இந்தியாவிலையும் ஒரு பிஸ்னஸ் அந்த ஒரு நியூ மேகசின் எடுத்தாலும் சரி, நியூஸ் பேப்பர் எடுத்தாலும் சரி, அந்த உள்ள வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலே என்ன போடுறாங்க, வேர்ல்டு வைடு கொரோனா அஃபெக்ட் ஆகிருக்கிறது எவ்வளவு, டெத்து எவ்வளவுன்னு போடுறாங்க. அது ரெட் கலர்லையும் க்ரீன் கலர்லையும் போடும்போது அது டிஸ்சார்ஜ் ஆனவங்களையும் போடுறாங்க. ஆனால் நம்ம அந்த டிஸ்சார்ஜ் ஆனவங்களையா பார்க்குறோம். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது ஒரு ஹைவேல, ஒரு ஃபேமிலியில் 5 பேர் இறந்துடுறாங்க. அந்த நியூஸ் நம்மளை எப்படி பாதிக்குது? ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எப்படி பாதிக்குது? நெகட்டிவ் தான் நம்மளை பாதிக்குது. அப்போ இது full and full negative. Negative தான் பிஸ்னஸ் மீடியாவுக்கு. ஆனால் நாம் என்ன பண்ண போகிறோம்? அது அவங்களோட வேலை, அவங்க பழப்பு விட்டுருங்க. பட் நாம் என்ன பண்ண போகிறோம்? அதை எந்த அளவுக்கு உள்ளாங்க போகிறோம், அதை வெளிப்படுத்த போகிறோம். எந்த அளவுக்கு டிஸ்சார்ஜ் பற்றி நியூஸை போட்டாலும் அதை நம்ம பார்க்க போகிறதில்ல. டெத்து தான் நம்மளை பயமுறுத்துது. டெத்து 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 காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, அதுவும் ஆக்சிஜன் பெட் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் வரிசையாக நிற்கிற ஆம்புலன்ஸு, செத்து செத்து விடுறாங்க, சிமெட்ரியில் வந்து சுடுகாட்டில் வந்து பணத்தை எரிக்கிறாங்க, மயானத்திலே இடம் இல்லை, வரிசையாக நிற்கிது பாடி. இது மாதிரி நியூஸை திரும்ப திரும்ப நம்ம பார்க்கும்போது நமக்குள்ள என்ன தோணுது? விதைக்கப்படுது. எது விதைக்கணும், எது நடக்கணும், ஆப்போசிட்டாக நடக்குது. இந்த கொரோனான்றது நோய் அல்ல, அது பயம். கொரோனான்றது இருக்கலாம், நோயா இருக்கலாம், அது உயிரை கொல்லும் நோய். ஆனால் அந்த பயம்தான் அந்த கொரோனா நோயை விட பயமா இருக்கு. உயிரை கொல்லும் நோயை விட இந்த வர்ற செய்திகள் நம்மளை கொல்லுது. அப்ப இயல்பாகவே நம்ம மனசு பலகீனப்படுறோம். பலகீனப்பட்ட மனசுல ஒரு சின்ன விஷயத்தை போட்டால் கூட நம்ம இன்னும் பயந்துடுவோம். நாம நம்மளை அறியாமல் ஸ்ப்ரெட் பண்றோம். என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை நம்ம எடுக்கணும். நாமளும் நம்ம ஃபேமிலியும் காப்பாற்றணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அட்வைஸ் பண்ணலாம், இதை தான் பண்ணுங்கன்னு சொல்கிறோமா? நம்ம எதை மெயினாக சொல்கிறோம்? அவன் செத்துட்டான், இவன் செத்துட்டான். இப்போ சொல்லும் போது முன்னாடி இருக்கவன் என்ன ஆவான்? பேனிக் ஆவான். அவன் என்ன பண்ணுவான்? நீ என்ன பண்ணுறியோ அதே தான் அவனும் பண்ணுவான். இது என்ன ஆயிடுது? இந்த செயின் வந்து அதிகமாகுது. ஒரு மீடியாவால், ஒரு நியூஸ் பேப்பரால், ஒரு சோசியல் மீடியாவில், ஒரு வெப்பில் வர்ற விஷயங்கள் நமக்குள்ளே போய் அதிகமாகுது. நம்ம இந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபார்மராக நம்ம செயல்படுறோம், ஒரு ஃபியர் டிரான்ஸ்ஃபார்மராக செயல்படுறோம். இதை நம்ம கட் டவுன் பண்ணுவோம். முதல் விஷயம், இன்னைக்கு பாசிட்டிவாக பேசுவோம். எதை நினைத்தாலும் பாசிட்டிவாக நினைப்போம். நான் இப்போ உயிரோடு இருக்கேன், இதை கேட்டுட்டு இருக்க நீங்களும் உயிரோடு இருக்கீங்க, கரெக்டாக? இது உண்மைதானே? இதை ஸ்ப்ரெட் பண்ணுவோம், அவ்வளோதான். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்க. அப்போ முதல் விஷயம் என்ன? பாசிட்டிவாக நான் நினைக்கிறேன், பாசிட்டிவாக அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், பாசிட்டிவாக ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணுறேன். ஒரு மாஸ்க்கு, 2 மாஸ்க்கு, சானிடைசரு, வீடை லாக் பண்ணி வைக்கிறது, மேக்சிமம் வெளியில் போகாமல் பார்த்துக்கிறது, தனி மனித இடைவெளி, இந்த மாதிரி என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமோ அதை எடுக்கணும். மனசில் நினைக்கிறேன் பாசிட்டிவாக, இப்போ பாசிட்டிவாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன், பாசிட்டிவான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கேன். இப்படி மூணும் பாசிட்டிவாக கண்டினியூவாக இருக்கும்போது எங்கேருந்து அந்த நெகட்டிவ் செயின் நமக்குள்ளே வரும்? முதல்ல கட் டவுன் பண்ணுவோம். இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை நம்ம செயல்படுத்துவோம். முதல்ல நாம் பயப்பட மாட்டோம், தைரியமாக இருப்போம். பயப்பட மாட்டோன்றதே நெகட்டிவ். தைரியமாக இருப்போம். அந்த தைரியத்தை மக்கள்கிட்ட பரப்புவோம், இதை கொண்டு போய் சேர்ப்போம். அதனால அச்சம் தவிர் அப்படின்னாரு பாரதியார். பயப்பட வந்திருக்கோம், நாம யாரு?
நம்மளை வெல்ல யார் இருக்கா? இந்த கொரோனா எம்மாத்திரம், ரைட்? நாம் எத்தனை கோடி பேர் இருக்கோம். இதை அழிப்பதற்கு எதிர்கொள்வதற்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அப்ப மூணே விஷயம்தான், எண்ணம், சொல், செயல். மூணுலையுமே ஒரு பாசிட்டிவா, பயப்படாம, தைரியமா நான் நல்லா இருக்கேன், அதை நான் சொல்றேன், நினைக்கிறேன், செய்யறேன். See on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.